எழுத்துப்பூர்வ உத்தரவில் உச்சநீதிமன்றத்தின் அந்த ஒரு உத்தரவில் வழங்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எஸ்ஐடி மற்றும் ஒரு நபர் ஆணையத்துடைய விசாரணை ஆவணங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஐந்து மனுக்கள் மீதான ஒரு எழுத்துப்பூர்வ பதிலை எட்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி நோட்டீஸ் அனுப்பியும் தற்போது தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியும் உச்சநீதிமன்றமானது உத்தரவை பிறப்பித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இன்று காலை அதிகாரப்பூர்வ அந்த ஒரு பல்வேறு உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்த நிலையில் அதனுடைய எழுத்துப்பூர்வ அந்த ஒரு நகலானது தற்பொழுது வெளியாகி இருப்பதை மிக முக்கியமாக பார்த்துள்ளோம். அதே போல தமிழ்நாடு அரசாங்கம் சிபிஐனுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு என்பது எழுத்துப்பூர்வமாகவே உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. முழு கோஆபரேஷன், ஒரு ஃபுல் எக்ஸ்டென்ட் ஃபுல் கோஆபரேஷன் என்ற ஒரு அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கமானது முழுமையான விசாரணைக்கு ஒத்துழைப்பையும், அது மட்டுமல்லாமல் சிபிஐ அதிகாரிகள் அந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகியினுடைய குழுவிற்கு தேவையான அனைத்து லொஜிஸ்டிக்கல் சப்போர்ட்டையும் வழங்குவதற்கான ஒரு உத்தரவும் தமிழ்நாடு அரசாங்கம் அரசாங்கத்திற்கு தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவினுடைய செயல்பாடுகளுக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் தமிழ்நாடு அரசாங்கமே ஏற்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் இந்த எழுத்துப்பூர்வ உத்தரவில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மூன்று பேர் கொண்ட ஆணையம், அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான அந்த இரண்டு அதிகாரிகள் அடக்கிய மூன்று பேர் கொண்ட அந்த ஒரு சூப்பர்வைசரி கமிட்டி கண்காணிப்பு குழு என்பது விசாரணையை முழுமையாக கண்காணிக்கும் எனவும் அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் தேவையான உதவிகளை தமிழக அரசாங்கம் செய்யும் எனவும், அதே போல அந்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளையும், அதாவது தமிழ்நாடு கேடரை சார்ந்த மற்றும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவராக அல்லாத இரண்டு அதிகாரிகளை தேர்வு செய்யும் அந்த முழு அதிகாரமும் அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகிக்கே உள்ளது எனவும், அவர் தேவைப்படும் அதிகாரிகளை தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் அதிகாரிகளை தேர்வு செய்து கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவும் இன்றைய அந்த எழுத்துப்பூர்வமான தீர்ப்பில் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.